அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். 1 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 13வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர். மனிதனை உருவாக்கின நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஆதாமை ஏற்படுத்தி பகலின் குளிர்ச்சி வேளையிலே அவனோடு கூட உலாவினார். இஸ்ரவேல் புத்திரரை அவர்களை பிரித்தெடுத்து அவர்கள் மத்தியிலே தேவாலயத்தின் நடுவிலே பெட்டியை அவர்கள் தூக்கி சுமந்த நாட்களிலே அவர்களோடு கூட வாசம் பண்ணுவதாக ஆண்டவர் சொன்னார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியின் மூலமாக அவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது நாம் சோர்ந்து போகிறோம், நாம் உடைந்து போகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, நான் அவர்கள் மத்தியில் வாசம் பண்ணுவேன், அவர்களை கைவிடாத இருப்பேன் என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த இடத்துல அவர்கள் மத்தியில் வாசம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறது வெறுமனே நம்மோடு கூட இருப்பதல்ல, பிரச்சனைகள் வரும்போது நம்மை கைவிடாமல் இருப்பது, பாடுகள் வரும்போது நம்மை கைவிடாமல் நமக்கு துணையாய் நிற்பது. ஆம், தானியேலும் அவனை சேர்ந்த நண்பர்களும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில் மாட்டிக்கொண்டார்கள். அக்கினி சூளையிலே போட்டார்கள். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் அந்த இடத்துல 4வது மனிதராக வந்து உலாவினார். ஆம், அக்கினி சூளையிலே உங்களை தூக்கி போடும் பொழுதும் பிரச்சனைகள் மத்தியிலே நீங்கள் மாட்டிக்கொள்ளும் போதும் ஆண்டவர் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். நம்மை கைவிடாமல் அந்த இடத்தில் அவர் நம்மோடு கூட வந்து நிற்கிறார். அது மட்டுமல்லாமல் நம்மை கைவிடாமல் இருக்கிறார். நம்மோடு கூட அந்த இடத்தில் துணையாய் இருப்பது மட்டுமல்லாமல் நம்மை கைவிடாமல், பிரச்சனைகள் வரும்போது நம்மை விட்டு ஓடிவிடாமல் நம்முடைய கரங்களை பிடித்து கொண்டு நமக்கு நான் துணையாய் இருக்கிறேன், ஆறுகளை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி, யாக்கோபே நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, அவர் நம் மத்தியில் வாசம் பண்ணுவது என்பது நம்மை கைவிடாமல் நம்மோடு கூட இருப்பது. இன்னொன்று, நமக்கு துணையாய் எப்படிப்பட்ட சூழல்கள் வந்தாலும் நம்மை விட்டு விலகி விடாமல் நமக்கு துணையாக நிற்பது தான் ஆண்டவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுவது. ஆகினாலே நாம் சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார், நமக்கு துணையாய் நிற்பதற்காக, நம்மை கைவிடாமல் இருப்பதற்காக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.